ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் போடுற வீடியோ எல்லாத்தையுமே பாருங்கள். ஏன்னா நாங்கள் டூர் போனோம் 2 நாள் ஃபேமிலியோடு. பாருங்கள், வேனில் என்னென்ன ஊர் போகிறோம், என்னென்ன சாமியை பார்த்துருக்கோன்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேனில் போயிட்டுருக்கோம். போகும்போது எடுத்த வீடியோ தான். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஃபேமிலியோடு போகும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நிறையா ஊருக்கு நான் போயிருக்கேன் வீட்டில் இருக்கும்போது, கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ பசங்களோட ஹஸ்பண்டோட போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. போகும்போது எடுத்தது தான். அது வந்து உடையார்பாளையத்தில் வந்து பெரிய கோயில், சிவன் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ பெருசாக இருந்தது. அதேமாரி குளமும் பெரிய குளம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. புதுப்பிச்சிட்ருக்காங்க கும்பாபிஷேகத்துக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுவே போதும். Thank you. Like பண்ணுங்கள்.